அண்மை செய்தி, சென்னை தாம்பரம் பெருங்களத்தூர் GST சாலையில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்மை செய்தியாக இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் டேனியல் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் டேனியல், இந்த போக்குவரத்து பாதிப்பை சரி செய்ய என்ன நடவடிக்கை ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கா? விவரங்கள்.
அருணேஷ், டிட்வா புயல் பாதிப்பு காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை புறநகர் பகுதியில் இன்று காலை முதல் தொடர் மழை பெய்து வருகிறது. மதியத்திற்கு பிறகு பல்வேறு இடங்களில் கனமழையும் பெய்தது. காரணமாக பல்வேறு முக்கிய சாலைகளில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பானது அவ்வப்போது ஏற்பட்டது. மழை விடாமல் தொடர்ந்து பெய்து கொண்டிருப்பதால தற்போது GST சாலை வாகன போக்குவரத்து காணப்படுகிறது. தாம்பரம் ரயில் நிலையம் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையம் பகுதியில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு நோக்கி செல்லும் வாகனங்கள் GST சாலை பகுதியில் செல்வதனால கடுமையான போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டுள்ளது. இதில் வாகனங்கள் அனைத்தும் மாமி வேகத்தில் செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் மழையில் நனைந்தபடி கடும் அவதிக்குள்ளாகி செல்கின்றனர். இதே போல செங்கல்பட்டிலிருந்து சென்னை நோக்கி வருகின்ற வாகனங்கள் பெருங்குளத்தூர் பகுதியில் கடும் போக்குவரத்து ஆளாகி உட்படுத்தப்பட்டு நெரிசல் சிக்கி அலுவலகம் முடிந்து வீடு திரும்பும் பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் தொடர் மழையின் காரணமாக கடும் அவதிக்குள்ளாகி செல்வதை நம்மால் காண முடிகிறது. தாம்பரம் பெருங்குளத்தூர் பகுதியில் ஏற்பட்டும் இந்த கடும் போக்குவரத்து நெரிசலை அவ்வப்போது வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் வீடு செல்வதில் கடுமையாக பாதிக்கப்பட்டு செல்கின்றனர். இந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் பணியில தற்பொழுது போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். இது இந்த பெருங்குளத்தூர் பகுதியில அந்த 0 பாயிண்ட் எனக்கூடிய அந்த பகுதியில் தற்போது சாலைகள் முழுவதும் குண்டும் குழியுமாக இருப்பதனால அந்த பகுதியில் காலை முதலே அந்த போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டு வருகிறது. இது நெடுஞ்சாலைத்துறையினர் தற்பொழுது அந்த சரி செய்யும் பணியில ஈடுபட்டு வருவதாகவும், இதனால தற்பொழுது இந்த வாகனங்கள் ஊர்ந்து செல்வதாக கூறப்படுகிறது. இதில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டு அதை போக்குவரத்து நெரிசலிருந்து தவிர்ப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால இந்த கடுமையான இந்த போக்குவரத்து பாதிப்பானது ஏற்படுது. அவ்வப்போது இந்த மழையானது பெய்து வருவதனால இந்த வாகனங்கள் ஊர்ந்து செல்வதாகவும் கூறப்படுகிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி டேனியல்.